இது உங்கள் அபிமான எழுத்தாளர் Jeyalakshmi Karthikகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் Jeyalakshmi Karthik அவர்கள் எழுதிய இணை கோடுகள்.
கோடுகள் 31. ஒருவனின் குணங்களை ஆராய்ந்து அவனிடம் இருக்கும் குற்றங்களையும் ஆராய்ந்து இரண்டிலும் எவை அதிகமாக இருக்கின்றன என்பதையும் ஆராய்ந்து குணங்களின் மிகுதியானவையைக் கொண்டே அவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். பொது மறையில் பொதிந்தவை. இணை கோடுகள் அத்தியாயம் 31. தன் முன்னே இருந்த அலெக்ஸை சந்தேகமாக பார்த்து கொண்டிருந்தான் சிவா. நீ சொல்றது உண்மையாடா என்று நம்பாமல் மறுபடியும் அவன் கேட்டதும் அலெக்ஸ் எழுந்து, நான் தான் சொல்றேன்ல பாஸ், அந்த ஆளு 2 தரம் அந்த ஹோட்டலுக்கு போனதும் சந்தேகம் வந்து அந்த ரூம்ல யார் இருக்கா என்னன்னு விசாரிக்க ஆளை ஏற்பாடு பண்ணி வேற ஏதாவதுனா தகவல் தர சொல்லி இருந்தேன். அவன் நேத்து கூப்பிட்டு இன்னொரு பொண்ணும் பையனும் வந்திருக்காங்கன்னு சொன்னதும் பக்கத்து ரூம் பால்கனிக்கு போய் அவங்க பேசுறத ஒட்டு கேட்டேன் பாஸ். அதுல அந்த சர்வாவோட அப்பா தெளிவா சொன்னாரு, சர்வா அவருக்கு பிறந்த பையன் இல்லையா. அப்புறம் ஏதோ புரியாத மருந்து சம்பந்தப்பட்ட வார்த்தையெல்லாம் பேசினாரு. ஆனாலும் கடைசியில தெளிவா சொன்னது சர்வா அவங்க பையன் இல்ல, அது அவனுக்கு தெரியாது, அவன் ஒலிம்பிக்ஸ் போயிட்டு வந்த பின்னால சொல்லிக்கலாம்னு இருக்காங்களா என்று தான் கேட்டதில் புரியாததை விழுங்கி புரிந்ததை வைத்து ஒரு கதையை சிவாவிடம் சொன்னான் அலெக்ஸ். அப்போ சரியா சர்வா போட்டிக்கு போறதுக்கு முன்னால அவன் காதுல இந்த விஷயத்த போட்டுடணும். அவனால கண்டிப்பா ஜெயிக்க முடியாது, அது போதும் எனக்கு என்று வாய் கொள்ளாமல் சிரித்தான் சிவா. ஆமாம் பாஸ், அப்புறம் என்று அவன் தலையை சொரிய, இந்தா என்று ஒரு கட்டு பணத்தை எடுத்து நீட்டினான் சிவா. பல்லை பற்பசை விளம்பரத்துக்கு காட்டுவது போல காட்டி பெற்றுக்கொண்டு விடை பெற்றான் அலெக்ஸ். அவன் போனதும், சர்வா, எல்லாரும் உன்னையே கொண்டாடுவாங்க, உன்னையே உதாரணமா காட்டி பேசுவாங்க. நாங்க எவ்வளோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணினாலும் சர்வா மாதிரி இல்லைன்னு இளக்காரமா பேசுவாங்கல்ல. ஒலிம்பிக்ஸ் போய் நீ நாட்டுக்கு பெருமை சேர்க்க போறன்னு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறானுங்கல்ல, எல்லாருக்கும் இருக்குடா. நீ எப்படி அங்க ஜெயிக்கிறன்னு நானும் பாக்குறேன்டா என்று கருவினான். இவனின் யுக்தி தெரியாத சர்வா ஆர்ச்சரி போர்டில் அவனுக்கு சாதகமாக பேசிக் கொண்டிருந்தான். சார், அவனுக்கு திறமை இருக்கு சார். கண்டிப்பா மெடல் அவனும் வாங்குவான். அவங்க பின்னணியில நடக்கிற பிரச்சனைக்காக அவன் விளையாடுறத தடுக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கு சார். அவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்க சார். எபோவ் 70% எடுக்கிற ஆளு சார் அவன். கண்டிப்பா சில்வர் இல்லைன்னா பிரான்ஸ் மெடல் எடுப்பான். நாமளே ஒருத்தரோட திறமை தெரிஞ்சும் உபயோகிக்கலைனா எப்படி சார் என்று பேச, அதை வீடியோ கான்ஃபரன்ஸில் கேட்டுக்கொண்டிருந்த போஸுக்கு மூக்குக்கு மேல் கோபம் வந்தது. ஆனாலும் ஆர்ச்சரி அகாடமி போர்டு மெம்பர்ஸ் முன்னால் எதுவும் பேச முடியாது என்று அமைதி காத்தார். போர்டு மெம்பர்களுக்கு சர்வாவின் ட்ராக் ரெக்கார்ட் மேல் மிகப்பெரிய மரியாதை இருக்கவே சிவாவின் ட்ராக் ரெக்கார்ட் ஃபைலை எடுத்து வரச் சொல்லி பார்த்தனர். சர்வா அளவுக்கு இல்லை, ஆனால் அவன் சொல்வது போல பிரான்ஸ் மெடல் வாங்க கண்டிப்பாக வாய்ப்பு இருந்தது. ஏனென்றால் ஒரே ஒரு போட்டி மட்டும் ஒலிம்பிக்கில் நடப்பது இல்லை. அளவு வைத்து 3 போட்டிகளும் இருவர் இணைந்து பார்ட்னர்ஷிப் முறையில் ஒரு போட்டியும் வில்லம்பில் நடைபெறும் என்பதால் இந்தியாவுக்கு மற்றொரு ஒலிம்பிக் மெடல் கிடைக்கும் என்று நினைத்தவர்கள் சர்வாவின் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டனர். மீதி நாட்கள் சிவாவை நேரடியாக துரித பயிற்சிக்கு கட்டளையும் பிறப்பித்தனர். இதையெல்லாம் கடுப்புடன் பார்த்து கொண்டிருந்தார் போஸ். அவருக்கு தன் இன்னொரு மாணவன் தேர்வாகிவிட்ட மகிழ்ச்சியை விட அவன் செய்த கடத்தல் தான் கண்முன் வந்து அவரை நோக செய்தது. சர்வா அகாடமி மெம்பர்களுக்கு நன்றி தெரிவித்துவிட்டு விடை பெற்றதும் போஸ் அவனை செல்போனில் அழைத்தார். சொல்லுங்க கோச் என்று புருவத்தை நீவியபடி பேசிய சர்வாவிடம் பேசும் அளவுக்கு அன்று அவருக்கு பொறுமை இருக்கவில்லை. உடனே கான்ஃபரன்ஸ் காலில் சார்லஸை அழைத்தவர் இரு இணைப்பையும் ஒன்றாக்கி பின், இங்க பாரு சார்லஸ், இவன் செஞ்சது எனக்கு சுத்தமா பிடிக்கல. கோச்சுன்னு என்னை மதிச்சு ஒரு வார்த்தை கூட கேட்காம நேரா போய் போர்டு மெம்பர்ஸ் கிட்ட பேசிட்டான் என்று சொன்னதும் விஷயம் தெரியாத சார்லஸ், ஏண்டா சர்வா, போறதுதான் போற, அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு போகலாம்ல, பாரு சார் எவ்வளோ வருத்தப்படுறாரு என்று கிண்டல் செய்ய, டேய் கிறுக்கு பயலே, இவ என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கான்னு தெரியுமாடா? அந்த சிவா பயலுக்கு வக்காலத்து வாங்கி அவனையும் ஒலிம்பிக்ஸுக்கு அனுப்ப போர்டு கிட்ட பேசி பர்மிஷன் வாங்கி வச்சிருக்கான். நான் அந்த கடுப்புல கத்திக்கிட்டு இருக்கேன், நீ என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டு சுத்துற என்று எரிந்து விழ, அப்போதுதான் விஷயம் தெரிந்த சார்லஸ் சர்வாவை திட்டி தீர்த்தார். ஏண்டா அவ வந்த செலக்ஷன் மேட்ச்ல பண்ணுன மாதிரி உன்னை இம்ச பண்ணுவான்னு சொல்லி இங்க சென்னை அகாடமி லேர்னர்ஸ் எல்லார்கிட்டயும் பேசி நேர அகாடமிக்கு அவன் மேல கம்ப்ளைண்ட் அனுப்பாம ஹைகோர்ட்டுக்கு பெட்டிஷன் போட்டு அவன் வரதை தடுக்க நானும் சார் மூக்கால தண்ணி குடிச்சிருக்கோம் தெரியுமா எருமை. கஷ்டப்பட்டு 2 மாசம் நாங்க சோறு தண்ணி கூட பெருசா நினைக்காம உனக்காக எல்லாத்தையும் செஞ்சு வச்சா இப்படி இந்தாடான்னு அவன் கையில கொண்டு போய் மொத்தத்தையும் கொடுத்து வச்சிருக்க. ஏன் சர்வா உனக்கு இந்த வேண்டாத வேலை?
நீ ஒலிம்பிக்ஸ் போனியா, ஜெயிச்சு கப்பும் மெடலும் வாங்கிட்டு வந்தியான்னு இல்லாம ஏன் இப்படி பண்ணுன? இனி நீ திரும்பி வர வரைக்கும் எனக்கும் சாருக்கும் எப்படி இருக்கும் தெரியுமா? எந்த நேரம் என்னத்தை செய்வானோ நாங்க தாண்டா நித்தமும் பயந்து சாகணும் என்று கோபத்தில் கொந்தளித்தான் சார்லஸ். போஸ் மிகவும் தோய்ந்து போனவராக, இவனோட பேசி லாபம் இல்ல சார்லஸ். இவன் இப்படி செய்ய போறேன்னு ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லி இருந்தா நான் முன்னாடியே நாம செஞ்சதெல்லாம் சொல்லி வேண்டாம்னு தடுத்திருப்பேன். இப்போ எல்லாமே கைமீறி போச்சு. அவனுக்கு ஃபாஸ்ட் ட்ராக் ட்ரைனிங் தர சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு பொண்ணை கடத்தி வச்சு வாபஸ் வாங்க சொல்லி பேரம் பேசின அவனை நான் மனுஷ ஜென்மத்திலே சேர்த்தல. அவனுக்கு போய் இவன் இப்படி செஞ்சிருக்கான். இது மட்டும் அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் என்று அவர் குமைய, அவகிட்ட சொல்லிட்டு தான் செஞ்சேன் கோச். அவ பரவாயில்லைன்னு சொல்லிட்டா. உங்களுக்கு அவன் தப்பு மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுது. ஆனா எனக்கு அவன் திறமையும் கண்ணுக்கு தெரியுது. அவன் மனசுல என் மேல இருக்கிறது பொறாம. அவனால யாரையும் எதுவும் செய்ய முடியாது. அன்னைக்கு எனக்கு தான் அடிபட வைக்க நினைச்சானே தவிர என் அம்மாவை அவன் ஒண்ணுமே செய்ய நினைக்கல. அவன் மனசுல உள்ள வன்மம் முழுசும் என் மேலதான். அதுக்காக அவன் திறமையை நாம விட்டுடலாமா? நமக்கு ஒலிம்பிக்ஸ்ல மெடல் வாங்கி தர அளவுக்கு அவனுக்கு திறமை இருந்தும் என்ன பெருசா பேசி பேசி அவன் மனசுல ஏற்பட்ட வெறுப்புக்காக அதை விட்டுடலாமா? நமக்கு எது நல்லதுன்னு பார்க்க கூடாது, நாட்டுக்கு எது நல்லதுன்னு பார்க்கணும். நான் அதைத்தான் பார்த்தேன். அவன் என்ன தகுடுதிட்டம் பண்ணினாலும் என்னோட வெற்றிய அவனால தடுக்க முடியாது. நான் என்ன பார்த்துப்பேன். நீங்க ரெண்டு பேரும் நிம்மதியா இருங்க என்று சொல்லி போனை அணைத்திருந்தான் சர்வா. அவன் மனதிற்கு இப்போது நிம்மதியாக இருந்தது. தன்னை உயர்த்தி பேசுவதை அவன் தவறாக நினைக்கவில்லை. ஆனால் அதையே சொல்லி மற்றவரை மட்டம் தட்டுவதை அவன் விரும்பவில்லை. அதை எவ்வளவு தூரம் அவன் எடுத்துரைத்தாலும் அவன் பால் அன்பு கொண்ட யாருமே அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் சிவாவை மட்டம் தட்டியதன் விளைவுதான் சர்வாவை அவன் வெறுப்பதும் அவனுக்கு கேடு நினைப்பதும். அதற்காக சர்வாவால் அவனை அப்படியே விட்டுவிட முடியவில்லை. தன்னால் முடிந்ததை செய்ய நினைப்பதாக அவன் ஹர்ஷியிடம் சொல்ல, அவளோ, எப்பவும் நாம யாரையும் பகையாளியா பார்க்க வேண்டாம் சர்வா. அவனுக்கு உங்களால முடிஞ்ச நல்லதை செய்யுங்க. உங்களுக்கான நல்லது வேற யார் மூலமாவது உங்ககிட்ட வந்து சேரும். புண்ணியம் கொடுத்த இடத்துல இருந்து திரும்பாது. ஆனா எதிர்பார்க்காத இடத்துல இருந்து நமக்கு கிடைக்கும். அதுக்கு நாம முதல்ல எங்கேயாவது நம்ம புண்ணியத்தை கொடுத்து வைக்கணும். நீங்க கொடுக்கற இடம் சிவாவா இருந்துட்டு போகட்டுமே என்று அவன் தனக்கு செய்த கேடையும் மறந்து சர்வாவுக்கு துணையாக பேசினாள் ஹர்ஷினி. ஏன் குல்ஃபி, எனக்கு இவ்ளோ சொல்ற, உன் அக்கா கிட்ட கொஞ்சம் இறங்கி பேசினா என்ன என்று சர்வா கேட்டதும், அவ வேற எதுக்காவது என்ன குறை சொல்லி இருந்தா பொறுத்து போயிருப்பே சர்வா. அவ சொன்னது என் படிப்ப.
பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு சொல்லி வளர்க்கப்பட்டவங்க நாம. ஆனா அவ ரொம்ப சர்வ சாதாரணமா 2 வருஷ படிப்ப தூக்கி போட்டுட்டு வர சொன்னா. இன்னைக்கு ஒரு அம்மாவுக்கு கிட்னி பிரச்சனைக்காக நான் என் படிப்பை விட்டா நாளைக்கு 1000 அம்மாவுக்கு நான் செய்ய வேண்டிய அறுவை சிகிச்சைக்கான நல்லதை இழக்க வேண்டியிருக்கும். அவ அம்மாவை பாத்துக்க சொன்னது தப்பில்ல சர்வா. ஆனா அதுக்கு படிப்பை விட்டுட்டு வர்றதுதான் வழின்னு சொன்னா பாரு, அதுதான் எனக்கு பிடிக்கல. நான் அவ்ளோ சொன்னேன் தெரியுமா? நான் டாக்டர்ஸ் தீசஸ் எழுதுறதுக்கு டைப்பிங்க்கு ஹெல்ப் பண்ணாலே மாசம் நல்ல வருமானம் வரும் ஹர்ஷி. நீயும் காலேஜ் போய்கிட்டே பார்ட் டைம் வேலைக்கு போ. ஒரே வருஷத்துல நம்மளால ஒரு அளவுக்கு பணம் ஏற்பாடு பண்ண முடியும். மீதத்துக்கு கண்டிப்பா ஏதாவது தொண்டு நிறுவனம் மூலமா ஏற்பாடு பண்ணிட்டு நாளைக்கு நாம நல்ல நிலைமைக்கு வரும்போது அந்த நிறுவனத்துக்கு உதவி செய்யலாம்னு அவ்ளோ சொன்னேன் சர்வா. ஆனா அவ என்னைய பார்த்து சுயநலம்னு சொல்லிட்டா. போகட்டும், நான் என்ன நம்பி வரப்போற பேஷண்ட்டுக்காக சுயநலமானவளா இருந்துட்டு போறேன். என் நாட்டுக்கு இங்கேயே இருந்து மருத்துவம் பார்க்கறதுல சுயநலமா இருந்துட்டு போறேன். ஏன் உன் விஷயத்தை எடுத்துக்கோ. அவ தான் மூத்தவ. அவளுக்கு அப்புறம் தான் எனக்கு எல்லாமே. அவ யாரையும் நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டா. கண்டிப்பா காதல்லாம் பண்ண மாட்டா. ஆனா நான் உன்னை காதலிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுலயும் நான் சுயநலம்னு அவன் நினைச்சாலும் எனக்கு ஒண்ணும் இல்ல. நீ கண்டிப்பா அவளுக்கு நல்ல வாழ்க்கை துணைய நான் தேடும்போது உதவி செய்வன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. என் காதல் என் மனசு சம்பந்தப்பட்டது. அவளுக்காக அவ அர்த்தமில்லாத கோபத்துக்காக எப்படி என் படிப்பை விடமாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்கிறனோ அதே போல உன்னையும் நான் விடமாட்டேன் சர்வா. ஏன்னா அவ என் உடலால எனக்கு ரெட்ட. ஆனா நீ தான் நான் சர்வா. என்னால உன்னை எதுக்காகவும் விட்டுத்தர முடியாது என்று அழுத்தம் திருத்தமாக கூறினாள் ஹர்ஷி. இதையெல்லாம் அசை போட்டபடி சர்வா ஒலிம்பிக்ஸ் போர்டுக்கு ஆயத்தமானார். அங்கே சுஷாந்த் கீதா முன்னால் அமர்ந்திருந்தார். வந்ததிலிருந்து எதுவும் பேசாத அவனை விசித்திரமாக பார்த்த கீதா, லவ் பண்றது ஒன்னும் அவ்ளோ பெரிய தப்பு இல்ல சோனு. இதுக்கு ஏன் நீ இவ்ளோ அமைதியா இருக்க? உனக்கு ஹர்ஷிய பிடிச்சா தாராளமா நான் அவங்க அம்மா இந்து கிட்ட பேசுறேன். இப்போதைக்கு அவ உன் கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டே அவளோட டிகிரியை முடிக்கட்டும் சோனு என்று ஹர்ஷிகாவுக்காக பேசிக் கொண்டிருந்த கீதாவின் கரத்தை பற்றியவன், பியாமா, நான் உங்க பையனா இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க என்று கேட்டதும் திகைத்தவள், என்ன சோனு சொல்ற? அது நீ என் பையனா இருந்தாலும் இதேதான் சொல்லுவேன் என்று தடுமாறினாள். நான் ஷிகா பத்தி பேசல பியாமா. ஒருவேளை நான் உங்க பையனா இருந்தா இப்போ நீங்க என்ன செய்வீங்க என்று கேட்டதும் கண் கலங்க அவனை நிமிர்ந்து பார்த்தவளுக்கு அவனிடம் பதில் சொல்லும் திடம் இருக்கவில்லை. ஏற்கனவே கணேஷ் போல் உருவம் கொண்டிருக்கிறான் என்று மனதில் அவனை நினைத்து இவள் மறுகிக் கொண்டிருக்க, அவனே நான் உன் மகனானால் என்று கேட்டால் அவளும் தான் என்ன பதில் உரைப்பாள்?
பொறுமையாக அவனிடம் சிக்குண்டிருந்த தன் கரத்தை விடுவித்தவள் எதுவும் பேசாமல் எழுந்து செல்ல அவன் கண்ணீரோடு பியாமா, அம்மா, அம்மா என்று அழ அது காதில் விழுந்தாலும் இன்னொரு குடும்பத்தின் வாரிசை அவரிடமிருந்து பிரிக்கும் எண்ணம் இல்லாததால் நடையை துரிதப்படுத்திய கீதாவுக்கு மனமெல்லாம் ரணமாய் வலித்தது. கடவுள் மேல் கோபம் போய் ஆத்திரம் வந்தது. இப்படி அன்பை யாசிக்கும் ஒரு உயிரை நியாய தர்மம் காட்டி கதறவிடும் தன் மேலேயே அவளுக்கு வெறுப்பு வந்தது. வறண்ட பாலைவனமாக இருந்த அவள் வாழ்வில் வந்த சோலையான சோனுவை முதல் முறை ரோமாவின் வார்த்தை பிரித்தது. இம்முறை அவனின் அன்பே பிரித்து விடுமோ என்று பயந்தாள் கீதா. இணையுமா? குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். குறள் 504. இப்பகுதி நிறைவுற்றது. இந்த கதை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.